இவரையும் நம்ம சின்ன வயசு தான் நம்ம ஞாபகப்படுத்திக்கிறோம். 90s kids எல்லாருமே அவருடைய படங்கள்லாம் வந்து இன்னமும் பல படங்கள் வந்து நமக்கு ரிப்பீட் வாட்ச்ல இருந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் அவர் நடிச்ச கதாபாத்திரங்கள் நமக்கு மோஸ்ட் ஃபேவரட்டா இருந்திருக்கு. குறிப்பா அங்காடி தெரு மாதிரியான படங்கள்ல இப்போ டெலிவிஷன்ல கலக்கிட்டு இருக்காரு. இயக்குனர் திரு ஏ வெங்கடேஷ் அவர்களை அன்புடன் மேடை கலைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். சிவா பெஸ்டா. இப்போ நானும் சிவா மாதிரி கைத்தட்டல் தான் ஆரம்பிக்கணும்னு ஆசை எனக்கு, ஆசைப்படுறேன். அதான் பிரணவ். ஆக்சுவலாக நானும் சிவாவும் பேசிக்கிட்டு இருந்தோம். அந்த மாதிரி நம்ம இப்போ போகும்போது கேலப்பாக ஆரம்பிக்கணும்னா நம்ம பிரணவ் தான் ஃபர்ஸ்ட் பேசுவோம். இல்லை, உண்மையிலே படத்தில் வந்து சாங்ஸு இல்லை, அதனால தான் அவங்க சாங்ஸை தனியாக போடல. ஆனால் படத்தில் ரீ ரெக்கார்டிங் பதில் ஒரு 3 சாங் மாதிரி அங்கங்கே வருது. ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கீங்க, சூப்பர். அப்புறம் தான் தெரியும் சந்தோஷம் சாரோட அசிஸ்டன்ட் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அந்த படம் பார்த்துட்டு இப்போ தான் வரேன். அந்த படம் பார்க்க போகிறப்போ 2 பேரும் வாசலில் எல்லாரையும் வரவேற்றிருந்தாங்க டைரக்டரோட சேர்ந்து. எனக்கு அவங்கள அறிமுகம் கிடையாது அப்படின்னா அப்போ யார் இவங்கன்னு கேட்கும்போது தேவன் துரைன்னு சொன்னாங்க. உண்மையிலே அவங்களுடைய உழைப்பை பாராட்டணும். ஏன்னா எல்லாரும் ரிசீவ் பண்ணி உட்கார வச்சு படத்தை காமிச்சு அப்புறம் அங்கேருந்து இங்கே வந்து ஆடியோ ஃபங்க்ஷன்லேயே வந்து எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் நின்றுட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப இன்வால்வாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. எனக்கு கிஷோர், டைரக்டர் கிஷோர் வந்து எனக்கு ரொம்ப நல்ல பழக்கம். அவரை நிறைய இடங்களை சந்திச்சிருக்கேன், பேசியிருக்கேன். அப்போ அவர் சினிமா பற்றி பேசுறது, அப்புறம் திரைக்கதையை பற்றி பேசுறது, அந்த நுணுக்கங்கள்லாம் பேசும்போது ரொம்ப வியப்பாக இருக்கும். அவர் இந்த ஒரு படம் பண்ணியிருக்கேன் சார், பார்க்க வாங்க அப்படின்னு போய் பார்த்தேன். ரொம்ப எல்லாரும் சொல்லிட்டாங்க படத்தை பற்றி. ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு படமாக பண்ணியிருக்காரு. பொதுவாக அந்த முனிஷ்காந்த் சாரை பற்றி சொல்கிறா இருந்தால், நான் வந்து இப்போ இல்லை, நான் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி அப்போ அவர் நல்ல பிரபலமாக, இப்போ இருக்க மாதிரி அப்போ பிரபலமான நடிகர் தான். சாலிகிராமத்தில் நான் போயிட்டு இருக்கேன், காரில் போயிட்டு இருக்கேன். அப்போ அவர் ஒரு கேரி பேக்கோட, இதே கிட்டத்தட்ட இந்த டைம் இருக்கும், அவர் நடந்து போயிட்டு இருந்தார். இவர் எங்கே வாங்கி போயிட்டு இருக்காரு, என்ன வாங்கிட்டு போயிட்டு இருக்காரு, சாப்பாடு வாங்கிட்டு போயிட்டு இருப்பாரா இல்லை என்ன வாங்கிட்டு போயிட்டு இருப்பாருன்னு நான் யோசித்தேன். இந்த இதே ரோடு தான், அருணாச்சலம் ரோட்டில் போயிட்டு இருந்தார். அவர் இந்த படத்துக்கு சரியான தேர்வு. ஒரு மிடில் கிளாஸுடைய ஃபேமிலி மேன் எப்படி இருப்பாருன்றதை கரெக்டாக அவர் படத்தில் வந்து அழகாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தார். பொதுவாக மிடில் கிளாஸ் ஃபேமிலின்றவங்க வந்து இந்த ஃபங்க்ஷன் டயத்தில் அந்த தோரண மாலை அப்புறம் பூஜை பொருள்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வருவாங்க. அது ஒரு சீனாக பண்ணியிருந்தீங்க கிஷோர், ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த சீன். எனக்கு அவர் வந்து கொடுப்பார் வீட்டில் ஒய்ஃப்ட்ட. ரொம்ப அருமையான ஒரு படமாக இருந்துச்சு. எப்பவுமே மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க வந்து ஒரு கனவோடு இருப்பாங்க, நமக்கு ஏதாவது ஒன்று கிடைச்சிடாதா, நம்ம பிரச்சனையெல்லாம் அதில் சால்வ் ஆயிராதா, இதுக்கப்புறம் நம்ம வேற மாதிரி வாழ்க்கை வாழ மாட்டோமான்னு ஒரு கனவும் ஒரு ஏக்கமும் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த கனவும் ஏக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிடில் கிளாஸ் ஒருத்தருக்கு மிடில் கிளாஸ் இருக்க ஒருத்தனுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்குது. அந்த வாய்ப்பை அவன் தவற விட்டுறான். அந்த வாய்ப்பு தவற விட்ட வாய்ப்பு மறுபடியும் அவன் கிடைக்கிறதுக்காக அவன் படம் முழுக்க போராடுறான். அந்த வாய்ப்பு அவனுக்கு கிடைச்சதா கிடைக்கலையா, கிடைச்சதுக்கு அப்புறம் அவன் என்ன முடிவெடுத்தான்றதான் அந்த படத்துடைய ஒரு லாக் லைன் ஸ்டோரின்னு சொல்லலாம். ஸ்பாயில் பண்ணல, கரெக்டா இதுதான் கதை. அதை ரொம்ப அருமையா நரேட் பண்ணியிருந்தாரு. நமக்கு படம் பார்க்குற நமக்கு அடுத்து என்ன வரும், அடுத்து என்ன வரும், என்ன முடிவெடுப்பாப்புல அப்படின்னு நமக்கு தோணிட்டே இருந்துச்சு. இல்லை கடைசி யாரோ சொன்னாங்க, அந்த கடைசி 40 நிமிஷம் அப்படி கண்கலங்க வச்சதுன்னு. கரெக்ட், சூப்பர். அதில் வந்து அவருக்கு அது கிடைச்சதுக்கு அப்புறம் அவர் ஒரு டைலாக் ஒன்று வச்சிருந்துருப்பாங்க. ஃபுல்லாக அது வேணும் வேணும்னு நான் தேடிட்டே இருந்தேன். ஆனால் கிடைச்சதுக்கு அப்புறம் இவ்வளோதானே அப்படின்னு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவார் இடம். அந்த இடத்துல அப்படி கொஞ்சம் கண் கலங்கிச்சு. அதுக்கப்புறம் படத்தில் நடித்த எல்லாருமே அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக அன்புராணி, அதான் நம்ம விஜயலட்சுமி அவர்கள், அதான் சொல்ல வந்தேன். அவங்கள வந்து படத்தில் பேர் அன்புராணி, ஆனால் இந்த ஹஸ்பண்ட் வந்து அவங்க ஃபோனில் வந்து சந்திரமுகின்னு அவர் நம்பரை ஃபீட் பண்ணி வச்சிருக்காரு. அந்த அளவுக்கு டெரர் அவரை பொறுத்த வரைக்கும். இவங்க படத்தில் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. இப்போ சமீபத்தில் இன்டர்வியூவில் நான் இனிமேல் நடிக்க மாட்டேன், இதுதான் லாஸ்ட் இன்டர்வியூ சொன்ன மாதிரி இருந்துச்சு. நான் கூட சொன்னேன், அதெல்லாம் பண்ணாதீங்க, இந்த படத்துக்கு அப்புறம் நிறைய படம் வரும் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் படத்துடைய ஒளிப்பதிவாளர் சுதர்சன் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க பிரதர், சூப்பராக இருந்தது. நீங்களும் க்யூட்டாக இருந்தீங்க நீங்கள் பேசுகிறப்போ. அதுக்கப்புறம் எடிட்டர் அவரும் நல்ல இந்த படத்துக்கான எடிட்டிங் கரெக்டாக பண்ணியிருந்தீங்க, சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க. அப்புறம் ஆர்ட் டைரக்டர் சார், நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய திரையான செட்டுனே தெரியல, நான் லைவ் லொகேஷன் எடுத்திருக்கீங்கன்னு நினச்சேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஓவரால் இந்த படம் டீம் வந்து ரொம்ப கடினமாக உழைச்சிருக்காங்கன்றது படத்தில் தெரியும். இந்த படம் நிச்சயம் ஒரு மாபெரும் வெற்றி அடையும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி சார், நன்றி சார். நீங்க எவ்வளோ உன்னிப்பாக கவனிச்சிருக்கீங்கன்றது புரிஞ்சுக்க முடியுது சார். நன்றி சார், thank you. So அடுத்ததாக நான் கூப்பிட போகிறது இன்னொரு டேரக்டர். இவரோட ஃபிலிமோகிராஃபி எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் டைம் எடுத்து தான் படம் பண்ணுவார். ஆனால் வந்த எல்லா படங்களுமே வந்து எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டாக இருந்திருக்கு. சில்லுனு ஒரு காதல்னு ஆரம்பிச்சு நெடுஞ்சாலை, இப்போ பத்து தலை அப்படின்னு சொல்லி தன்னோட ஃபிலிமோகிராஃபியில் அடுத்தடுத்து நல்ல நல்ல படங்களை செதுக்கிட்டு இருக்கக்கூடிய இயக்குனர் ஒபிலியன் கிருஷ்ணா அவர்களை அன்புடன் மேடை கலைக்கிறேன்.
Hi Sushi.
Hi sir.
எல்லோருக்கும் வணக்கம். எனக்கு சார் டில்லி பாபு சாரோட எனக்கு பெரிய பழக்கம் இல்லை. பட் அவரை பற்றி நிறைய பேர் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவர் இல்லாதது உண்மையிலுமே வருத்தமாக தான் இருக்குது. ஆக்சுவலி வந்து எனக்கு தேவ் வந்து நேற்று ஃபோன் பண்ணி, சார் இன்னைக்கு ஒரு ஷோ இருக்குது, ஃபார்வர்ட் பை ஒரு ட்ரைலர் லான்ச் இருக்குது, நீங்கள் கொஞ்சம் வந்துருங்க கண்டிப்பாக சார் அப்படின்னு சொன்னார். நான் டைரெக்டாக வந்துடுறேன், நான் ட்ரைலர் லான்ச்சுக்கு வந்துடுறேன் அப்படின்னு நான் சொன்னேன்.
அவர் வந்து இல்லை சார், நீங்கள் படத்தை பார்த்துட்டு பேசினா கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதனால நீங்கள் வாங்கன்னாரு. அதில் ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ் எனக்கு தெரிஞ்சுது. ஆனால் ஏன் என்னால் இன்னைக்கு காலையில் வர முடியாதுன்னு நான் சொன்னேன்னா, இன்னைக்கு ஒரு பெரிய அமௌண்ட் நான் வந்து ஒருத்தருக்கு செட்டில் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். அதுக்காக காலையிலிருந்து ஒரு ஹெக்டிக் டே, காலையிலிருந்து எதுவுமே சாப்பிடல, அப்படியே ஓடிக்கிட்டு இருந்தேன், ஓடிக்கிட்டு இருந்தேன். அந்த ஷோவும் வந்து எனக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் தான் லேட்டாக ஷோக்கே போனேன், அதுக்கு எல்லாருக்கும் சாரி கேட்டுக்கிறேன். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். போய் உட்காந்து படம் பார்த்தா என்னடா நம்ம கதை தேட்டரில் ஓடுது அப்படின்ற மாதிரி இருந்தது. காலையிலிருந்து மதியத்துக்குள்ள நடந்ததை வந்து உடனே படமா எடுத்துட்டாங்களா அப்படின்ற மாதிரி அவ்வளவு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மொமெண்ட்ஸ் இந்த படத்துல. அதாவது இந்த படத்தை வந்து மிடில் கிளாஸ்னு எந்த அர்த்தத்துல படம் பேர் வச்சாங்களோ, பட் இந்த படம் நாளையிலிருந்து அது ஒரு பெரிய கிளாஸான ஒரு படமாக தான் மாறப்போகுது. ஒரு நவம்பர் 21st beautiful. And இந்த படத்தினுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து அவ்வளோ தூரம் பேசலாம். ஆனால் படத்துல போய் உக்காந்த உடனே எனக்கு இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஷாட் அதை பார்த்த உடனே தெரிஞ்சிருச்சு, ஓகே நம்ம ஒரு சாதாரணமான படம் பார்க்கல, இந்த படம் வந்து ஒரு வேற ஒன்று செய்ய போகுதுன்னு அந்த ஃபர்ஸ்ட் ஷாட்லேயே கிஷோர் சொல்லியிருந்தாரு. எனக்கு அது ரொம்ப ரொம்ப டச்சிங்காக இருந்தது. அந்த எண்ட் பண்ணும்போது அந்த ஷாட்டை கனெக்ட் பண்ண விதம் மார்வலஸ், பியூட்டிஃபுல் கிஷோர். ஏன்னா கிஷோரோட ரைட்டிங்கும் சரி, அந்த டிரெக்ஷனோட அப்ரோச்சும் சரி ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே வந்து கண்டிப்பா யாருமே எதிர்பார்க்கவே முடியாது. ரொம்ப பியூட்டிஃபுல். இது வரைக்கும் நம்ம யாருமே பார்க்காத ஒரு அப்ரோச் ஒரு ஸ்க்ரீன் பிளேல இருந்தது. அதுக்கான அந்த பாத்திர தேர்வுகள் அந்த பியூட்டிஃபுல்லா இருந்தது. அது வந்து நீங்க படத்துல பார்க்கும்போது யாராலையும் ஜட்ஜ் பண்ணவே முடியாது. ஆனா அதான் ரியலிஸ்டிக். அந்த ரியலிஸ்டிக்கை ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாரு. முக்கியமான இடத்துக்கு வருவீங்க நீங்க. அண்ட் படத்தினுடைய முனிஷ்காந்த், அதாவது இந்த படத்தை பத்தி பேசினா முனிஷ்காந்த், அதாவது காரல் மார்க்ஸ் அண்ட் அழகராணி, அன்புராணி சாரி விஜயலட்சுமி, இவங்க ரெண்டு பேரை பத்தி பேசாம இந்த படமே இல்லை. அதுவும் என்னோட ஃபேவரட், சாரி யாரும் கோச்சிக்க வேண்டாம், ஷோ ஸ்டீலர்னா அன்புராணி தான். ஏன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லா பண்ணியிருந்தாங்க. அண்ட் முனிஷன் சார் வந்து இந்த கேரக்டரா நடிக்கலாம் இல்லை, எல்லாருமே இந்த படத்துல சின்ன சின்ன கேரக்டர், அந்த மலர் கேரக்டர்ல இருந்து எல்லாமே எங்க எல்லாம் இருக்கீங்கன்னு தெரியல. ஸோ எல்லாருமே ரொம்ப சின்ன சின்ன கேரக்டர் இருந்து அது வாழ்ந்திருந்தாங்க, அந்த கேரக்டராகவே இருந்தாங்க. பாத்திர தேர்வுகள் வந்து ரொம்ப பிரமாதமா இருந்தது. அதுக்கு என்னுடைய எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் சினிமாட்டோகிராஃபி இந்த படத்துக்கு என்ன தேவையோ அந்த அப்ரோச் மட்டுமே இருந்தது. வெரி க்ளோஸ் டு அந்த லென்சிங் எல்லாமே வந்து அந்த க்ளோஸ் டு the கேரக்டர்ஸ் எப்படி கன்வே பண்ணுமோ அதை கரெக்டாக கன்வே பண்ணியிருந்தாரு. அந்த மியூசிக் பிரணவ் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருந்தாரு. Congratulation Pranav. And yeah, and art direction of course is very good, ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் தேவ் அண்ட் துரை இவங்க ரெண்டு பேருக்குமே உண்மையாலுமே பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. ஏன்னா ஆக்சஸ் ஃபிலிம் ஃபேக்டரிங்கிறது ஒரு பெரிய ஒரு சாதனை படைத்த ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தை வந்து அவங்க ஷோல்டர்ல இனிமேல் எடுத்துட்டு போறீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சிரமங்கள் இருக்கும், இருந்தாலும் அதை சாதிப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அண்ட் இந்த டீம்ல ஒர்க் பண்ண எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். சீக்கிரமா இந்த படத்தை திரையில மறுபடியும் நான் என் ஃபேமிலியோட பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இதனுடைய வெற்றி விழால கண்டிப்பா நான் இதை பேசுவேன்.
Thank you sir. ஒரு பெரிய ஒரு ஹரிபரிக்கு நடுவில் இந்த படம் பார்த்தேன்னு சொன்னீங்க. முடிஞ்ச அப்புறம் உங்க மனநிலை என்னவா இருந்தது? உங்க பர்சனலாகவும் சொல்லுங்க.
இல்லை, I become very calm.
Oh,
ஏன்னா இந்த படம் பார்க்கும்போது முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னா, சமீபத்தில் இது ஹேட்டரா சொல்ல நான், ஆனா என் மனசுல பட்டதை சொல்லணும் அப்படின்றதுக்காக சொல்றேன். அதாவது நிறைய ஜாதி மதம் இதை பத்தியே பேசி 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 இல்ல சோசியல் மீடியால எல்லா மீடியாலையும் பேசி பேசி ஒரு மாதிரி ஒரு டயர்டிங் ப்ராசஸ் தான் நான் இருந்தேன் ஆக்சுவலி. ஏன்னா இதை பத்தியே தான் பேசிட்டு இருக்கோம். ஆனா அதெல்லாம் மீறி இந்த உலகத்துல மனிதன் மட்டும்தான் பெஸ்ட். அதுல ஜாதி இல்ல, மதம் இல்ல, நாடு இல்ல, மொழி இல்ல, எதுவுமே கிடையாது. அப்படி எதுவுமே இல்லாத ஒரு மனிதத்தை பத்தி இல்ல அவர் சொல்லியிருந்த விதம் என்னை கண் கலக்க வச்சிருச்சு. That is awesome. அதான் இந்த படத்தினுடைய ஹைலைட்ஸ் நான் சொல்லுவேன்.
thank you sir, thank you so much for words. Thank you.